சர்ப்ரைஸ். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நீங்களே தெரிஞ்சுக்கிருவீங்க. எதுக்கு வந்திருக்கோங்கிறதையும் இனிமேல் சொல்லுவேன். வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. எங்கள் அம்மா என்னைய கூப்பிட்றாங்க. ஹாய், நல்லா இருக்கீங்களா? எங்கே வந்திருக்கோம் தெரியுதா? எங்கள் மம்மி மேக்கப் இல்லாமல் இருக்காங்க. வீடு வாங்கியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை.
உள்ள வாடி தங்கம். ஐயா, சொல்லவே இல்லை
அதான் ஃபஸ்ட்டு வந்து அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணுன்னு வந்தேன். நேற்றே வர வேண்டியது, திட்டு வாங்கி இன்னைக்கு காலையில் வந்து சேர்ந்துருக்கேன்.
அதனால அவ்வளோ அம்மா.
ஆனால் மைக், அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, அம்மாவுக்கு ஒரு மைக் வேணும். அம்மா, எப்போ வீணை கிளாஸ்லாம் போனீங்க? வீணை எப்போ போனீங்க? எங்களுக்கு ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட எங்களுக்கு வாசிச்சு காட்டவே இல்லை.
எப்போ வேணாலும் போவேன். காமிக்கிறேன். வா, வாசிக்கவா பாடவா?
பாடணும், அப்புறமா வாசிக்கணும். பார்த்தீங்களா?
சேம் இதே மாதிரி அந்த பக்கம் சாமி.
ம் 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 நாள் கழிச்சு பாக்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா? Mic box. Okay. இப்போ வந்து இப்போ தான் இன்விடேஷன் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மீராம்மா ஃபஸ்ட்டு பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப நாள் கனவு வந்து நினைவாக இருக்குது. நம்ம எய்ம் வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். ஆ ஆ
இது எப்படி எடுத்து காந்தமா மொபைல் அங்கே வச்சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பேருமே இப்படி உட்காந்துருக்குறோம். ஏதாவது பேசினா தானே ஆகும். ஆமாம், அம்மா வந்து சேர் போட்டாலும் சேருக்கு மேலே, மக சேர் போட்டு உட்காந்தாலும் சேருக்கு கீழே. ஆண்டவன் அம்பிட்டு ஒரு வளர்த்தியாக படைச்சிட்டா எங்களை, என்ன பண்ணுறது? அப்புறம் சாமி வீடு வாங்கினா ஒரு விசேஷம் வைக்க போகிறோம், ஒரு வார்த்தை சொல்லாமல் திடீர்னு 1 கிலோ ஸ்வீட்டும் 4 பழம், திராட்சை, பத்திரிக்கை, அரை முழம் மல்லிகைப்பூ இதை வாங்கிட்டு வேகமாக வந்துட்டா போதுமா? சொல்ல வேணாமா? செய்முறைக்கு நாங்களாம் ரெடியாக வேணாமான்னு.
அம்மா, நான் வீட்டை தூக்கிட்டு வரலான்னு தான் நினச்சேன்.
ஆ, வீட்டை தூக்கி பற்றியா, தளத்தை பற்றியா?
தூக்க முடியல. வீடை கொண்டு வந்து அம்மாட்ட காட்டிட்டு போகலான்னு தான் ஆசை.
தூக்கி பார்த்தே தூக்க முடியல.
ஐயா.
வச்சுட்டு சரி அம்மா மட்டும் கூட்டு போமேன்னு வந்துட்டேன்.
சரி சரி. ரெடிமேட் வீடா?
ரெடிமேடு.
இருந்தாலும் இருக்கும், சொல்ல முடியாது. இப்போல்லாம் ஹைப்ரோட்டில் நிறைய விஷயம் நடக்குது. அந்த
ஆனால் அந்த ரெடிமேட் இல்லை, தூக்கி கொண்டு வந்து வைக்கிறாங்கல்ல, அந்த ரெடிமேட் இல்லை.
வேற?
நம்ம போய் உக்காந்துட்டு இடத்த வாங்கிக்கிட்டு கட்டிக்கிட்டு கொத்தனாரை கூப்பிட்டுக்கிட்டு டீ வாங்கி கொடுத்துட்டு கட்டி வச்சிருப்பாங்க, வாங்கி அதுக்குள்ளே போய் உட்காந்துப்போம்.
ஓ.
அந்த மாதிரி அந்த ரெடிமேடு.
இப்போ நம்ம இப்போ நம்ம வாங்கின விட இன்ஜினியரே கட்டியிருப்பாரோ?
ஆமாம்.
இப்படியே தான் தினம் கத்தி தவிக்க முடியாது. ஒரு வீடியோவை எடுக்கும்போது அங்கே ஒருத்தி அச்சின்னு தும்முவான். அந்த நாளையெல்லாம் வீடு வேலை செய்யணும்னா சாமி கொத்தனார் கூப்பிடணும். வேலை செய்யும்போது பேசி விட்டுருவாங்க. அந்த பேசி விட்டு வேலை செஞ்சால் சீக்கிரம் வேலை செஞ்சுருவாங்க அப்படிம்பாங்க. அதில் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேசி விட்டாலாம் கடமைக்கு செஞ்சுட்டு போயிடுவாங்க, அன்னாடும் கூலிக்கு செய்யணும்பாங்க. அந்த ஆம்பளையாள் வந்து அன்னாடும் பேசி விட்டான்னு சொன்னால் வீட்டில் உள்ள பொம்பளையாள் சொல்லுவா, அன்னாடும் பேசி விட்டா சம்பளம் வச்சிருக்கிறியா, உங்க ஆத்தா உங்க கொடுப்பாங்களா சம்பளம், அதெல்லாம் பேசி விடு அப்படின்ட்டுருவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, எல்லாமே பேசி விட்டுறாங்க, எல்லாம் வேலையை முடிச்சு கொடுத்துட்றாங்க. எல்லாம் நம்ம போகணுங்கிறது இல்லை, ஈபியிலேருந்து எல்லா வேலையும் எல்லாம். இப்போ ஆள் இருக்கிறவங்க ஆளை விட்டு வேலை செய்வாங்க சாமி, ஆள் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
மொத்தமாக பேசி கொடுத்தா நம்பிக்கையின் பேரில் எத்தனையோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கே வீடு வாங்கியிருக்கிற?
நம்ம வீடு இருக்குல்ல, பக்கத்துலேயே தான்.
ஆமாம், திருமங்கலத்துக்கு பக்கத்துலேயே வா.
திருமங்கலத்திலே தான், நம்ம வீட்டிலேருந்து பக்கம் தான்.
பக்கமே.
பக்கமே.
பரவாயில்ல. அம்மாவுக்கும் தனியாக ரூம் தானே இருக்குது அதில்?
எல்லாமே.
இல்லை உனக்கு மட்டும் வாங்கி?
தனி ரூம்.
ஆ.
அம்மாவுக்கு தனி ரூம்.
சரி.
எல்லாருக்கும் தனித்தனி ரூம்.
தனித்தனி ரூம். ஆமாம், அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா அப்போல்லாம் வந்து சாமி நிறைய பேர் உன்னைய பார்க்க வருவாங்க.
ம்.
என் கூட வந்தாலே போகும்போதெல்லாம் 5 பேர் 6 பேர் தான், தனியாக நம்ம போகிறதே கிடையாது.
நான் 10 15 நாள் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன்.
அப்படியா?
மீரா அம்மா 15 பேர் அப்படி போட்டிருக்கேனே.
ஓஹோ, வர்றதுக்கு இல்லை சாமி, எப்போ வந்தாலும் வீட்டில் தங்குறதுக்கு சொல்கிறேன்.
அது ஒரு நிறைய ரூம்.
அன்பு மகள் பரமேஸ்வரி வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீண்ட நாள் கனவு அவங்களுக்கு. இன்றைக்கி வந்து கரகாட்ட கலைஞராக இருந்து ஒரு பெண், அதாவது தனியாக இருந்து ஒரு விஷயத்த 2 பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு எந்த இடத்துக்கு வந்தவங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் தெரிய வந்து எல்லாரும் பாராட்டும் விதமாகவும் நம்ம பரமேஸ்வரி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முழுமையான காரணம் என்னோடய உறவுகள் நீங்கள் எல்லாருமே தான். வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க உறவுகளான ரசிகர்னு சொல்ல முடியாது, உறவுகளான நீங்கள் தான். ஏன்னா எவ்வளவோ இடத்துக்கு எவ்வளவோ பேர் வந்துட முடியாது அவ்வளோ சீக்கிரம். நிறைய பேர் பரமேஸ்வரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் கரகாட்டத்துறையில் நிறைய பேர் சாதிச்சிட்ருக்காங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் எடுத்துக்காட்டாக ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இப்போ அவங்க இருக்கிறாங்க. நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க, இன்டர்வியூலாம் எடுத்திருக்காங்க பரமேஸ்வரியை. அதில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி வந்து எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது, ஆட போகிற இடத்துலலாம் இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நிறைய பேருக்கு தான். அது வந்து கரகாட்ட கலைஞர் மட்டும் கிடையாது, ஆடல் பாடலுமா இருக்கட்டும், தெருக்கூத்து நடத்துகிறவங்களா இருக்கட்டும், யார் வேணாலும் ஒரு விஷயத்தில் போய் அவங்க கலந்துக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இடத்துல போகிற இடம் எல்லாமே சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். ஆடல் பாடல் ஆட போகிற கூட பாருங்களேன், அவங்களாம் பாருங்கள், நைட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா 1 மணி 2 மணி ஆயிரும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சாப்பாடு ரெடி பண்ணி வைக்க மாட்டாங்க, டிஃபன் கட்டி வச்சுருவாங்க. அது இட்லியாக இருக்கட்டும், புரோட்டாவாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், எல்லா சக கலைஞர்கள், அதாவது கரகாட்ட கலைஞர்கள் மற்றவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அதே சாப்பாடு இப்போ மற்றவங்களாம் நார்மலாக தினமும் கண்டினியூவாக ஒரு வேலைக்கு போவாங்க. அப்போ கரகாட்ட கலைஞர், ஆடல் பாடல் நடத்தக்கூடியவங்க, நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, கலைஞர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதுதான் தொழில் தினமும். அப்படிங்கும்போது அந்த அன்டைமில் அந்த சாப்பாடை சாப்பிடும்போது பாருங்களேன், உடலுக்கு வந்து ஒத்துக்கிறவங்களுக்கு ஒத்துக்கும், ஒத்துக்காதவங்க கிடையாது. மனசளவுலையும் உடல் அளவுலையும் நிறைய வேதனைகளை கஷ்டப்பட்டு நிறைய உறவுகள், மக்களை, உங்களை எல்லாத்தையும் சிரிக்க வைக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். என் புள்ள இன்றைக்கி வந்து அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்குது, இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே உங்கள் சப்போர்ட்டிவால் தான். மேலும் மேலும் எனது அன்பு மகளுக்கும் எனது அன்பு மகளை சார்ந்த நிறைய கரகாட்ட கலைஞர்களுக்கும் நீங்கள் எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. நேற்றே பாப்பா புள்ள வரேன்னு சொல்லியிருந்தா வரல. இன்றைக்கி ஃபோன் போட்டு, அம்மா நேற்று சமைச்சு வச்சுட்டேன், நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்து சமைச்சு வச்சுட்டேன், வந்துடு சாமி அப்படின்னு. அம்மா கரெக்டாக 3:30 மணிக்கெலாம், 3.5 மணி நேரத்தில் ஷார்ப்பாக அங்கே இருப்பேன் அப்படின்னா. நான் எல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்து புள்ள வராளேன்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்து சமைச்சு வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக ஒரு 3 மணிக்கு நான் ஃபோன் பண்ணேன், எப்படி நான் அரை மணி நேரத்தில் வந்துடுவா அப்படின்ட்டு. சாமி எங்கே வந்துட்ட சாமி அப்படின்னு. அவளாக ஃபோன் அடிச்சு, அம்மா நான் ஒரு பக்கம் போயிருந்தேன், 4 மணி நேரம் கழிச்சு தான்ப்பா நான் வீட்டுக்கு வந்தேன், இனிமேல் அங்கே என்னால் வர முடியாது, நாளைக்கு வரேம்மா அப்படின்னா. மறுபடியும் இன்றைக்கி எடுத்து ஆக்க முடியுமா? 1 கிலோ ஆட்டுக்கறி 900 ரூபா, கோழிக்கறி 250 ரூபா, வாத்துக்கறி 400 ரூபா, 3 விதமான கறி எடுத்து வச்சேன். நீ வரல, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீ பழைய சொத்தை போட்டு நல்லா வெங்காயத்தில் வெட்டி போட்டு கரைச்சி ஒரு தேவசம் நிறையா வச்சுருக்கிறேன். இன்றைக்கி முழுக்க முழுக்க எம்பிட்டு குடிக்க முடியுமோ அம்மா வீட்டுக்கு வந்து தாராளமாக குடிக்கட்டும்.
நான் உங்கள்கிட்ட நேற்றே தயிர் சாதம் தானே கேட்டேன்.
ஊறுகாவும் தயிர் சாதம்.
தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் கேட்டேன்.
உருளைக்கிழங்கு கேட்டேன். ஆமாம், அது எனக்கு வாய்வு, நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிட முடிஞ்சால் தானே சாப்பிட முடியும்னு சொல்ல முடியும். அதனால வந்து சொல்லிட்டேன். ஏன்னா
ஒரு தாய் வீட்டிலே தயிர் சாதம் கிடைக்கலன்னா நான் எங்கே போய் கேட்பேன் தயிர் சாதம்?
நேற்றுலாம் ஆமாம், தயிர் சோறு எல்லாம் தாய் வீட்டில் இல்லை, மாமியார் வீட்டுக்கு போனாலும் கிடைக்கும், மச்சம் குழந்தனா வீட்டுக்கு போனாலும் கிடைக்கும்.
உருளைக்கிழங்கு.
கறி சோறு தான் எந்த சொந்தத்துக்கு போனாலும் கிடைக்காது. அம்பிட்டு விலை விற்கிதுன்னு நல்லா பேசிக்கிறாங்க ஊரில். நான் என்ன ஆடு அடிச்சிருக்கிறோமா, இல்லை கோழி அடிச்சிருக்கோமா, இல்லை வாத்து அடிச்சிருக்கிறோமா, எதோ சொல்கிறது தான். 1 கிலோ எடுத்து அன்றைக்கெல்லாம் 15 இன்றைக்கெல்லாம் ஒன்றும் செய்யல.
சேலையாம்மா? நேற்று சேலையா?
நேற்று செஞ்சேன்.
செஞ்சீங்களா?
நல்லா இந்த பிள்ளைங்க தான் 3 தடவை தின்னாங்க. இந்த ஆதிராலாம் மண்டி போட்டுக்கிட்டு சாப்பிட்டா. வடை சட்டிலேயே உட்காந்து பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்து
சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்சம் கூட சூடு பண்ணி எடுத்து வைப்போம் நம்ம மக காலையில்
கெட்டு போயிருமில்ல. அதெல்லாம் அன்னன்னைக்கு சாப்பிட்டு காலி பண்ணிடணும். மறுநாளாக வச்சோம்னா இன்றைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி. நோவு வந்துருங்கிறாங்க, அதில் பிரச்சனைங்கிறாங்க, இதில் பிரச்சனைங்கிறாங்க, எண்ணெயை கம்மியாக வச்சுக்குங்கிறாங்க.
பழைய சோறு இருக்குல்ல, போதும்.
பழைய சோறுலாம் கரைச்சி சின்ன வெங்காயம் போட்டு அறுத்து விட்டு பாரு, மிக்சியில் போட்டு தயிர் அடித்து போட்டு வச்சுருக்கிறேன். 2 சொம்பு குடிச்சின்னா நீ போதும், உன் விசேஷம் வரைக்கும் தாங்கும் உனக்கு.
பழைய சோறு எங்கள் அம்மா பழைய சோறு கொடுத்தாலே, எங்கள் அம்மா பழைய சோறு கொடுத்தாலே எனக்கு வந்து பாயாசம் சாப்பிட்ட மாதிரி.
தம்பி பேர் என்ன?
ராஜா.
ராஜா. ராஜா இருக்காரா? எந்த ராஜா? இந்த இடத்த சொர்க்கமாக நினச்சிக்கிட்டு உன் பின்னாடியே சுற்றிட்டு அலையிறாரு அந்த புத்தி கெட்ட ராஜசேகர். அந்த ராஜாவை தான் சொல்கிறேன். அந்த டைலாக் ஒரு டைலாக் பண்ணிடணும். அதனால் தம்பி பேரை கட்டணும்.
அவர் மைக்குக்கு பதிலாக இந்த கேமரா மைக்கு கொண்டு வந்து அம்மாவுக்கு மாட்டிட்டு போயிட்டார்.
சடனாக அப்படியா?
இதில் கேட்காதுமா.
கேட்காதா? நல்லா இது கேட்கும்ல?
கேட்காது. அது கேட்கும், இது கேட்காது.
ஏன்னா மறுபடியும் பேச சொன்னீங்கன்னால வராது, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறது தான். என்ன சொல்றீங்க?
இவ்வளோ தூரம் வந்து 8 8ஆம் தேதி.
புள்ள வந்திருக்கா. எத்தனாம் தேதி சாமி அதை சொல்லு. 8ஆ? என்னடி இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குதா?
ஒரு வாரம் இல்லைம்மா, 3 நாள் தான் இருக்குது.
3.
இன்றைக்கி என்ன செவ்வாய்க்கிழமையா? புதன், வியாழன், வெள்ளி, சனி, 4 நாள் இருக்குமா?
அதான் பழமொழி சொன்னாங்களாமா, பள்ளி பதங்கட்டு கிடக்குமாமா, சவணத்துல சக்கப்போடு போடும்பாங்க. அந்த மாதிரி அது எப்படின்னா, ஒருத்தர் வந்து ஆளை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது.
அப்படின்னா ஆ
சகனம் சொல்லுது இல்லைம்மா, அது பார்த்தா குளிக்காம அழுக்கு படிஞ்ச மாதிரி தான் இருக்கும், பதங்கட்டு கிடக்கும், சுத்த பத்தம் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஆனால் சவணத்துல சக்கப்போடு போடுமாமா.
ஆ.
அதனால ஆள் 3 அடி இருந்தாலும் 4 நாள்ல வந்து பத்திரிக்கை வைக்கிற ஒன்னெல்லாம் மண்டையை பார்த்து கொட்டலாமா கொட்டக்கூடாதா?
அம்மா உங்களுக்கு மட்டும்தாம்மா நேரில் வந்திருக்கேன், இன்னும் யாருக்கும் வைக்கவே இல்லை, எல்லாருக்கும்
ஆ, மற்றவங்களுக்கெல்லாம் அப்படியே எனக்கும் சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. ஏப்ப விடிஞ்சா கல்யாணம் கொண்டுட்டா பாரு.
அம்மா என்ன தெரியுமா, அப்படிலாம் இல்லை.
ஆ,
வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து சாயங்காலம் சாவி என் கையில் கொடுத்தாங்க.
ஐயோ அன்னைக்கு எங்க அக்கா மகன் கல்யாணம் சாமி.
அம்மா ஒன்றுமே பண்ணக்கூடாது, வந்துடணுமா?
ஆ, நான் தான்.
எப்படி ரெடி ஆச்சுன்னு ஸ்டோரி சொல்கிறீங்க கேளுங்க.
ஆ ம்
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கையில் சாவி வாங்கியிருக்கேன்.
ஆ, சொல்லக்கூடாதுதான்.
சாவி வாங்காமல் நம்ம எதையும் சொல்லக்கூடாதுல்ல. சாவி வெள்ளிக்கிழமை காலையில் விடிஞ்சா தைப்பூசம், நல்ல நாள் அடுத்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க.
ம், சாவி வாங்கின நீ 2 மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல வீட்டுக்கு.
எதுக்குமா
பேதிக்கு போற மாத்திரை. இப்ப சொன்ன உடனே 3 நாள்ல வவுத்த கலக்குதேடி. நீ எல்லாம் என்ன நினப்புல இருக்கிறப்பா?
பண்ணு வாங்கி தரேன்.
பன்னு வாங்கி தின்னு, பரோட்டா வாங்கி கொடு, தின்னுட்டு பாரு.
அப்ப தைப்பூசம் சொல்லிட்டாங்களா, வெள்ளிக்கிழமை நைட்டு சாவி வாங்கி.
யார் யாருக்கு சொல்லியிருக்க?
யாருக்குமே நான் இன்னும் சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் தான். அப்புறம் மொபைலில் சார்ஜ் வேறு இல்லை. பாட்டு போடுறாங்க, காப்பிரைட்ஸ் ஆயிரும். அம்மா கையால் இன்றைக்கி நான் சாப்பிட்றேன். இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் அம்மா கையால். இதுதான் எனக்கு ஃபஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன்.
இன்னொரு தட்டை எடுத்துட்டு வாதிரா.
வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். பை. வந்து கிளம்ப மனசே இல்லை எனக்கு.
நான் தான் போக
டைம் ஆயிடுச்சு. போப்போன்னு சொல்கிறாங்க நீ.
ஆமாம், மகள்ல வந்தால் வந்தோடனே போயிடணும். ஆமாம், உனக்கு கூடு இருக்குல்லங்க.
நீங்கள் ஜாலியாக இருக்கு, மகளை துரத்தி விட்டு.
ஆமாம், நீ போனதுக்கப்புறம் இன்னும் உன் சைஸில் நான் 4 குட்டி பெற்றுக்கிட்டு அப்படி சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா செய்யுங்கம்மா, ப்ரோக்ராமுக்கு ஆள் இல்லை.
ஐயோ,
4 பொம்பளை பிள்ளைய சேர்த்து பெற்றிருந்தீங்கன்னா என் கூட சேர்த்து கூட்டு போயிருப்பேன்ல.
வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி 4 சேர்த்து பெற்றுட்டா கேரம் போர்டு விளையாடாத ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், ப்ரோக்ராம் கூட்டு போயிருந்துருப்பேன். இப்போ ஆள் வேணும்ல, நம்ம தேவைப்படுதுல.
சரி, பண்ணிக்கலாம்.
மனசே இல்லை கிளம்ப, ஜாலியாக இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ, சொல்லிட்டு வந்து சாமி.
அம்மா போயிட்டு வரேன்.
சரி சாமி.
எப்படினாலும் வந்துடணும் கண்டிப்பாக.
முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் தங்கம். ரெண்டும் ஒரே நாளில் ஒரே விசேஷம், அதனால தான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏய் கம்முன்னு இருங்கடா. அவங்க வெளியில் போயிட்டாங்க, அப்போ தான் கத்துங்க அதுங்க. சரி, பாய் தங்கம், பத்திரம். இந்த மைக்கை வேற இருமா.
இல்லை, எடுத்துட்டீங்களா?
வந்துருச்சா?
வந்துருச்சு. கிளம்ப மனசே இல்லாமல் மீராம்மா விட்டு கிளம்பி வந்தாச்சு. அது மட்டும் இல்லை, இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லா வீடியோஸும், ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் ஃபுல் வீடியோஸ் அப்படியே விலாகாக வரும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் PATTAMPOOCHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் மறக்காமல் பாருங்கள். Okay, bye.